அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், டிஎன் செட் எக்ஸாம். எதுக்காக நம்ம டிஎன் செட் எக்ஸாம் வந்து எழுதுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்லூரி அளவில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரி மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் வந்து நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்ஸ் டிஎன் செட் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கணும். இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் மாநில அளவில் இருக்கக்கூடிய எக்ஸாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி ஸ்டேட் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிஎஸ்ஆர் நெட்டு அல்லது UGC net அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நெட் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நேஷனல் லெவலில் வந்து எந்த கல்லூரியில் வேணாலும் அரசு கல்லூரியில் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு எலிஜிபிலிட்டி. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தனியார் கல்லூரிகளுக்கு கூட வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் பிஹெச்டி பண்ணியிருக்கீங்கனாலும் அடிஷ்னலாக வந்து குவாலிஃபிகேஷன் இந்த சிஎஸ்ஆர் நெட்டு, UGC net அல்லது டிஎன் செட் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் இது வந்து முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி UGC commission வந்து பார்த்திங்கன்னா 2020 நியூ எஜுகேஷன் பாலிசியின் படி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அரசு கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணிகளுக்கு நெட்டு எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் இல்லை என்று UGC புதிய வரைவு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்த ஒரு செய்தி. அதே மாதிரி நமக்கு நம் நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க பத்திரிகை செய்தியிலும் இதே தகவல் தான் கொடுத்துருக்குறாங்க. அரசு கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணிகளுக்கு நெட்டு தேர்வு கட்டாயம் இல்லை என்று UGC புதிய வரைவு அறிக்கை வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கை பொறுத்த வரைக்கும் நியூ எஜுகேஷன் பாலிசி 2020 அடிப்படையில். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உதவி பேராசிரியர் மற்றும் பேராசிரியர் பணிகளின் பதவி உயர்வு பெற பிஹெச்டிங்கிறது கட்டாயம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் வந்து நம்ம எம்எஸ்சி பண்ணியிருக்கிறோம், ஒருவேளை நம்ம UGC net ஏதோ கிளியர் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு பதவி ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உயர்வு கொடுக்கணும் அப்படின்னா கம்பல்சரி வந்து நம்ம பிஹெச்டி வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு நியூஸு. ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி நீங்கள் TN SET, CSR NET, UGC NET ஏதோ ஒன்று கிளியர் பண்ணி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜ்லேயோ இல்லை அரசு உதவி பெறும் காலேஜ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜில் வந்து நம்மளால் வந்து கெஸ்ட் லெக்சராக வந்து ஒர்க் பண்ண முடியும். அப்படி ஒரு கண்டிஷன் வந்து இருந்துச்சு. இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் அது வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி UGC 2020 education policy படி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம சிந்திக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு காலேஜில் ஒரு டிபார்ட்மெண்ட்டு இப்போ ஃபிசிக்ஸை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஃபிசிக்ஸில் ஒரு 5 வேக்கன்சி இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு 20 பேர் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து அதில் என்ன குவாலிஃபிகேஷன் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நம்ம எம்எஸ்சி பண்ணியிருக்கிறோம் அல்லது பிஹெச்டி வந்து பண்ணியிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ பிஹெச்டி பண்ணியிருந்தால் இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ எத்தனை பேர் பிஹெச்டி பண்ணியிருக்கிறாங்க அது பேஸ் பண்ணி சில பேர்த்துக்கு வந்து கொடுக்கலாம். இல்லை நிறைய பேர் வந்து எம்எஸ்சி மட்டும் தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த அடிப்படையில் வந்து எம்எஸ்சிலேருந்து எப்படி வந்து அவங்க ஃபில்டர் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் வந்து அவங்க ஏதாவது டிஎன் செட் எக்ஸாமு அப்படி இல்லைன்னா UGC net, CSR net ஏதாவது கிளியர் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஃபில்டர் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து எக்ஸாமுக்கு படிக்காமல் இருக்காதீங்க, யாரும் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாமல் இருக்காதீங்க. ஒன்ஸு வந்து நீங்கள் கிளியர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் எங்கேயாவது நம்ம அரசு உதவி பெறும் கல்லூரி, அரசு கல்லூரிகள் வந்து இந்த மாதிரி வேக்கன்சி வரும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு, ஏன்னா ஒரே குவாலிஃபிகேஷனில் வந்து அத்தனை பேர் வராங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இந்த சிஎஸ்ஆர் நெட்டு, UGC net வந்து கிளியர் பண்ணி வச்சிருக்கிறது இன்னமும் பெட்டராக வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க, அது வந்து மாற்று கருத்து கிடையாது. பட் என்னுடைய கருத்துப்படி இது வந்து தேவை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கம்பல்சரி இல்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு வந்து இது தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இன்று வந்த ஒரு பத்திரிகை செய்தியில் தான் இந்த தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.